பெஞ்சல் புயல் கரையை கடந்து நான்கு நாட்களுக்கு மேலாக ஆகிவிட்ட ஒரு சூழல்ல இங்கு திருவெண்ணைநல்லூர் பகுதியில பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. காரணம் என்னவென்றால் நான்கு நாட்களுக்கு மேலாக இந்த பகுதியில மின்சார வசதி என்பது இல்லை, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இப்பகுதி மக்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருள் எதுவும் கிடைக்கவில்லை. வீடுகளை சுற்றி வெள்ள நீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் பகுதியில வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு சார்பில் எந்தவித நிவாரண பணிகளும் வெள்ள நிவாரண பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த திருவெண்ணைநல்லூர் மற்றும் திருவெண்ணைநல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட கிராமத்தினர் தற்போது சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. குறிப்பா நான்கு நாட்களுக்கு மேலாகிறது, மின்சார வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, அடிப்படை என் வசதிகள் எதுவுமே இல்லாமல் இருளில தத்தளிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதே போல் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டிருப்பதன் காரணமாக பிரதான சாலையான கடலூர் விழுப்புரம் திருக்கோவிலூர் சாலையுடைய சந்திப்புல இந்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில போக்குவரத்து என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே காவல்துறையினருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இடையே அந்த வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் சற்று முன்னர் ஏற்பட்ட காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. காவல்துறை தரப்புல போராட்டக்காரர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அழைத்த போது போராட்டக்காரர்கள் பேச்சுவார்த்தைக்கு இணக்கம் தெரிவிக்காமல் தொடர்ந்து போராட்டத்தை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில தான் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே சற்று வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்ட காட்சிகளையே நம்மால் இங்கே பார்க்க முடிந்தது. நான்கு நாட்கள் நான்கு நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் இந்த பகுதியில வெள்ள நீர் வடியாத ஒரு சூழலே இருந்து வருகிறது. மீட்பு பணிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். உடைமைகள் அனைத்தையே வெள்ளத்துல அள்ளி சென்று விட்டதாகவும் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். ஆடு மாடு உள்ளிட்ட அனைத்துமே வந்து வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு விட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பொதுமக்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் அரசு உரிய நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.